ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. 2 சாமுவேலின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 3-9 வசனங்கள் வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், தாவீது மோவாபியரை முறியடித்த பின்பு அவன் இளைப்பாறலாம் என்று நினைக்காதபடிக்கு ஆதாதேசர் என்னும் சோபாவின் ராஜாவை முறியடித்தான். 4வது வசனம் கூறுகிறது, அவனுடைய இராணுவத்திலே ரதங்களை துண்டாடி போட்டான். 5வது வசனம் கூறுகிறது, அவனுக்கு உதவியாக வந்த சீரியரை முறியடித்தான். நீங்கள் பிற்பாடுள்ள வசனங்களை வாசிப்பீர்கள் என்றால், அவன் அவர்களிடத்திலிருந்து ஏராளமான பொருட்களை வெண்கலம், பொன், வெள்ளி என்று சொல்லி கொள்ளையாடி கொண்டு வருகிறதை நாம் பார்க்கலாம். யார் இந்த ஆதாதேசார்? 2 சாமுவேல் 8:3 சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் சோபாவின் ராஜா, தமஸ்குவின் வடகிழக்கு பகுதியிலே இருந்த ராஜா. ஏன் தாவீது இவனை முறியடிக்கிறான்? அவன் ஐப்ராத் நதி அண்டையிலே இருக்கிற சீமையை தன் வசமாக்கி கொள்ள திரும்பவும் வந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு முறை இந்த சுதந்திரமானது போய்விட்டது. இப்போ மறுபடியும் அவன் அதை வசப்படுத்தி கொள்ள அவன் வருகிறான். இராணுவத்தை நிறுத்தினான். 1 நாளாகமம் 18ஆம் அதிகாரம் 3வது வசனம், இவன் ஐப்ராத்தை பிடிக்க போனால் தாவீது ஏன் இதை முறியடித்தான் என்றால், நீங்கள் இந்த சம்பவத்தை குறித்து வாசிப்பீர்கள் என்றால், ஆதியாகமம் 2:10 ஏதேனிலிருந்து வந்த நதியானது பிரிகிறது. இது ஒரு பெரிய நதி, இங்கே மிகவும் செழிப்பான மேய்ச்சல் உள்ள ஒரு இடம். இது ஆதியாகமம் 15:18-21 வாசிச்சா, ஆபிரகாமின் சந்ததிக்கு என்று வாக்கு பண்ணப்பட்ட தேசம். கர்த்தர் ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை பண்ணினார். 10 விதமான ஜாதிகள் இதை பிடித்திருந்தார்கள். நீங்க மோசேயின் காலத்திலே பார்ப்பீர்கள் என்றால், உபாகமம் 1ஆம் அதிகாரம் 7-8 வாசித்தால், நீங்கள் மலை நாட்டை சுற்றி வந்தது போதும், ஐப்ராத் என்னும் பெரிய நதி வரைக்கும் போங்கள் என்று ஆபிரகாமின் சந்ததிக்கு வாக்கு பண்ணப்பட்ட அந்த தேசத்தை சுதந்தரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி மோசே சொல்லுகிறார். இது யோர்தானுக்கு முன்னால் உள்ள ஒரு பகுதி. ரூபன் கோத்திரத்தார் இதை சுதந்தரித்து கொண்டார்கள். ஆனால் காலப்போக்கிலே இதனுடைய செழிப்பு, இதனுடைய வளம் இவற்றையெல்லாம் பார்த்த சோபாவின் ராஜாக்கள் இதை யுத்தம் பண்ணி பிடித்து கொண்டார்கள். காரணம், இந்த ஐப்ராத் நதியை சுற்றி உள்ள பகுதி மிக மிக செழிப்பான ஒரு பகுதி. ஆனால் சவுல் ராஜ்யத்திற்கு வந்த பொழுது 1 சாமுவேல் 14ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்திலே இவர்களோடு யுத்தம் பண்ணி இந்த பூமியை பிடித்தான்.
இவர்களை அடக்கினான். இந்த ஐபிராத் நதியை சுற்றி உள்ள இடம் தேவ பிள்ளைகளுக்கு என்று வாக்கு பண்ணப்பட்ட ஒரு சுதந்திரம். ஆனால் சோபாவின் ராஜா இதை பிடிக்க வேண்டும் என்பதற்காக இராணுவத்தை நிறுத்தினான். நீங்கள் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், அவன் இராணுவத்தை நிறுத்த போகிற பொழுதே வேதம் சொல்லுகிறது, தாவீது அதை முறியடித்தான். நீங்கள் எண்ணாகமம் 36ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தங்கள் பிதாக்களுடைய கோத்திரத்தின் சுதந்திரத்திலே நிலை கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய சுதந்திரங்களை பறித்து கொள்ள பிசாசு பல விதத்திலே முயற்சி செய்கிறான். அவன் இராணுவத்தை நிறுத்துகிறான், பல உத்திகளை அவன் பயன்படுத்துகிறான். நாம் யுத்தம் பண்ணி நம்முடைய சுதந்திரத்தை பிடித்து கொள்ள வேண்டும். அபிஷேகம் பெற்ற தாவீது இதிலே கவனமாயிருந்தான். நமக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அவன் இல்லை. அவனுடைய சுதந்திரத்திலே உடன்படிக்கையின் பூமியிலே, இந்த பூமி ஆபிரகாமுடைய சந்ததிக்கு என்று வாக்கு பண்ணப்பட்ட ஒரு பூமி, உடன்படிக்கையின் பூமி என்பதிலே அவன் கவனமாயிருந்தான். யுத்தம் பண்ணல, இராணுவம் நிறுத்தப்படும் பொழுதே, அந்த சுதந்திரத்தை பிடிக்க போகும் பொழுதே தாவீது முறியடித்தது மாத்திரமல்ல, சின்ன பின்னமாக ஆக்கிவிட்டான். இன்றைக்கு நம்முடைய சுதந்திரம் என்ன? நமக்கென்று வாக்கு பண்ணப்பட்ட சுதந்திரத்தை நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோமா, அல்லது அவைகள் சத்ருவின் கையிலே இருக்கிறதா என்பதை நாம் கவனமாக ஆராய்ந்து பார்த்து, நாம் இந்த உபவாச நாளிலே போராடி ஜெபித்து அந்த சுதந்திரங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவதாக உபாகமம் 21ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, சேஷ்ட புத்திர பாகம் சுதந்திரம், இது தகப்பனுடைய முதற் பலனுக்கென்று வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகப்பனுக்கு பிள்ளையாக பிறந்ததினாலே நீ அந்த சுதந்திரத்துக்கு உரியவன். அதாவது 2 மடங்கு ஆசீர்வாதம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே என்று சொல்லி ரோமர் 8:17 வாசிக்கிறோம். தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாய் இருக்கிறோம். நாம் எப்படி பிள்ளைகளானோம்? யோவான் 1:12 சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அப்போ நாம தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிறோம். இந்த சுதந்திரம் நம்ம ரட்சிக்கப்பட்டு பாவத்தை விட்டு மனம் திரும்பி மரித்து, பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்து ஞான ஸ்நானம் பெற்று நாம் வரும் பொழுது நாம் என்ன செய்கிறோன்னா, ரோமர் 6:3-8 வாசிச்சா, கிறிஸ்துவுக்குள் ஞான ஸ்நானம் பெற்றவன் நாம் எப்படியா மாற்றப்பட்டிருக்கிறோன்னா, சுதந்திரவாளிகளாக நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த சுதந்திரத்தை பறிக்கும்படி நம்மை தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்மை திசை திருப்பும்படி பல விதங்களிலே சத்துரு யுத்தம் பண்ணுகிறான். இந்த சுதந்திரத்தை இழக்கும்படியாக அவன் போராடுகிறான். பாருங்க, இளைய மகனுக்கு எவ்வளவோ சுதந்திரம் இருந்தால் அவன் தகப்பனை விட்டு பிரிந்து போனதினாலே அவன் எல்லாவற்றையும் இழந்து போனான் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இப்போ நம்முடைய சுதந்திரத்திற்கு விரோதமாக போராடுகிற சத்ருவின் கிரியைகளை அடையாளம் கண்டு நாம் முறியடிக்க வேண்டும். ஒரு பிள்ளைக்குரிய சுதந்திரம் என்ன? வாக்குதத்தமானது பிள்ளைக்குரிய ஒரு சுதந்திரமாய் காணப்படுகிறது. எபேசியர் 3:3 இவற்றை வாசிக்கிறோம். தெய்வீக சுகம், கிருபைகள், வரங்கள் இவை எல்லாமே பிள்ளைக்குரிய சுதந்திரம். அதனால தான் ஆண்டவர் கானானிய ஸ்திரீயை பார்த்து கேட்டாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்லன்னு சொன்னார். அதாவது ரட்சிக்கப்பட்டு அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவளாய் அவள் மாறல, அவ வெறும் தெய்வீக சுகத்தை மாத்திரமே ஆண்டவரிடத்திலிருந்து எதிர்பார்த்தாள். அதனால தான் அவர் சொன்னாரு, இது பிள்ளைக்குரிய சுதந்திரம். அப்போ நமக்குரிய சுதந்திரங்கள் தேவனிடத்துல ஏராளமாக இருக்கிறது. ஆனால் பரிதாபம் பிசாசு இன்றைக்கோ தேவனுடைய பிள்ளை என்பதையே நம்மை மறக்க செய்து நம்முடைய சுதந்திரத்தின் மேலே நாம் கவனமாய் இராதபடிக்கு அவன் தானே எங்களை நிறுத்தி இருக்கிறான். நாமோ நமக்கு தேவனுடைய பிள்ளைகள், நாம் அவருக்கு இடத்துல ஏராளமான சுதந்திரங்கள் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் மறந்து போய்கொண்டு வேதனையிலும் கஷ்டத்திலும் நாம் ஜீவித்து கொண்டிருக்கிறோம். எனவே போராடி நாம் முறியடிக்க வேண்டும். ரெண்டாவதாக எது சுதந்திரம்? 127ஆம் சங்கீதம் 4வது வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகள் கர்த்தரால் வருகிற சுதந்திரம். உங்களுடைய பிள்ளைகள் கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம். இந்த சுதந்திரம் இப்பொழுது எங்கு யார் கையிலே இருக்கிறது? சத்துரு நிறைய பிள்ளைகளை சுதந்திரித்து கொள்ள அவன் போய்விட்டான். அவன் தானே எங்களை நிறுத்தி இருக்கிறான். ஏன்? பெற்றோர்களாகிய நீங்கள் கவன ஈனமாய் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது இன்றைய காலகட்டத்திலே அநேகம் பிள்ளைகள் சத்ருவினுடைய கையிலே சிக்கி கொண்டிருக்கிறார்கள். நல்ல பக்தி உள்ள பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகள், கிறிஸ்தவ மார்க்கத்தின்படி வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் இன்றைக்கு வழி விலகி பாதை மாறி போய் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த சுதந்திரத்தை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்றால், நீங்கள் பிள்ளைகளை ஜெபித்து வளர்க்க வேண்டும். தினந்தோறும் பிள்ளைகளுக்காக இந்த காலகட்டத்தில் எந்த பிள்ளையும் அட்வைஸ் கேட்கவே கேட்காது. இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு ஜெபம் தான் ஒரு பெரிய மருந்தாகும். அடுத்ததாக முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். நாம முன்மாதிரியா இல்லாம அந்த காரியங்களை செய்யும்படி பிள்ளைகளை செய்ய சொல்லுவீர்கள் என்றால் அவர்கள் நிச்சயமே நம்முடைய பேச்சை கேட்க மாட்டார்கள். எனவே முன்மாதிரியான ஒரு பரிசுத்த வாழ்க்கை நமக்குள்ளே இருக்கணும். நியாயாதிபதிகள் 13:3, 4, 5 சொல்லப்பட்டபடி ஒரு பிரதிஷ்டையுள்ள வாழ்க்கை முதலாவது பெற்றோருக்கு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிள்ளைகள் நம்மை பின்பற்றுவார்கள். உங்களிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் உங்கள் இஷ்டப்படி அவர்களுடைய இஷ்டப்படி வளர்த்தால் வெட்கத்தை உண்டு பண்ணுகிறது மாத்திரமல்ல, கர்த்தருடைய நாளிலே நீங்கள் அவருக்கு முன்பாகவும் கூனி குறுகி நிற்க வேண்டும். கர்த்தரிடத்துல பெற்ற சுதந்திரத்தை, அந்த வேலையை, இங்கே வளர்க்கிற வேலையை தான் பெற்றோருக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். அதை ஒழுங்காக வளர்த்து தேவனுக்கு முன்பாக நிறுத்த வேண்டும் என்பதிலே உங்கள் சுதந்திரத்தை சத்துரு தொடாதபடிக்கு நீங்கள் மிகுந்த ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். பாருங்கள், யாக்கோபுவின் வீட்டிலே 12 ஆண் மக்கள் இருந்தார்கள். கொஞ்சம் கவன குறைவினாலே தீனாளை வெளியே விட்டான் யாக்கோபு. முடிவு, அவள் கற்பு குலைந்தவளாய் வந்து நிற்கிறாள். ஊரே சங்காரமாய் காணப்படுகிறது. அந்த ஊரை விட்டே அவன் காலி செய்யக்கூடிய வேண்டிய நிலை வந்துவிட்டது. தாவீது தாமாரின் விஷயத்திலே கவனக்குறைவாய் அம்னோன் பணியாரம் கேட்டவுடன் அவளை அமுச்சிட்டான். பணியாரம் எதுக்கு? எந்த வியாதிக்கு பணியாரம் மருந்தாகிறது? அல்லது அரண்மனையிலே வேலைக்காரர்கள் இல்லையா? அரண்மனையிலே மருத்துவர்கள் இல்லையா? இதையெல்லாம் யோசிக்கவே இல்லை. அவன் சொன்னதை அப்படியே செஞ்சா முடிவு, தாமார் கற்பை இழக்கிறாள், அம்னோன் செத்து போகிறான், அப்சலோம் கொலைகாரனாய் மாறுகிறான். இப்படி பல பிரச்சனைகளை தாவீதுக்கு விரோதமாகவே அப்சலோம் எழும்பக்கூடிய நிலைமையை உருவாக்கி தந்தது. சத்துரு எப்படிப்பட்ட தானியங்களை கொண்டு வந்து வைத்தான் பாருங்கள். எனவே நாம் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுடைய போக்குவரத்தை கவனிக்க வேண்டும், பிள்ளைகளுடைய நண்பர்களை கவனிக்க வேண்டும், பிள்ளைகளை குறித்த ஒரு பாரம் எடுக்க வேண்டும், அவர்களோடு கூட நேரத்தை செலவு பண்ண வேண்டும். இரவு பகலாக நீங்கள் கண் விழித்து உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்த உங்கள் சுதந்திரத்தின் முன்பாக சத்துரு தானியங்களை நிறுத்தி இருக்கிறானா என்பதை பார்த்து கவனமாய் இருக்க வேண்டும். அடுத்ததாக எபேசியர் 3:3 வாசிச்சோம், வாக்குதத்தம் நம்முடைய சுதந்திரம். இந்த வாக்குதத்தங்கள் ஏராளமாய் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் எபிரேயர் 6:11-12 வாசித்தால், அசதியாய் இராதபடி வாக்குதத்தங்களை சுதந்தரிக்கிறவர்களை நீங்கள் என்ன செய்யணும்னா, நீடிய பொறுமையோடே சுதந்தரிக்கிறவர்களை பின்பற்றுகிறவர்களாக மாற வேண்டும். கானான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசம். எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்தாலும் பாதி கோத்திரத்தார் அந்த கானானை சுதந்திரிக்க முடியாதபடி அசதியாய் இருந்தார்கள். யோசுவா 14:1 வாசிக்கிறோம். யோசுவா கேட்கிறான், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தேசத்தை சுதந்திரித்து கொள்ள போகிறதற்கு நீங்கள் எந்த மட்டும் அசதியாய் இருப்பீர்கள் என்று சொல்லி அவன் கேட்கிறான். வாக்குதத்தம் பலிக்க வேண்டும் என்றால், வாக்குதத்தம் நிறைவேற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்காக உழைக்க வேண்டும், அதற்காக முயற்சிக்க வேண்டும். உதாரணமாக, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்பது வாக்குதத்தம். அப்ப அந்த வாக்குதத்தம் நிறைவேற வேண்டும் என்றால் அதிகமாய் உழைக்க வேண்டும், அதிகமாய் பிரயாசப்பட வேண்டும். சோம்பேறிகளாய் வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்து விட்டார் என்றிருந்தால் அந்த வாக்குதத்தம் நிறைவேறாது.
இவைகளெல்லாம் நம்முடைய சுதந்திரங்களாய் காணப்படுகிறது. எனவே இந்த சுதந்திரத்திற்கு விரோதமாக பிசாசு குறிவைக்கிற காரியங்களை நாம் முறியடிக்க வேண்டும். அடுத்ததாக யோசுவா 18:7 வாசிக்கிறோம், கர்த்தருடைய ஆசாரிய பட்டம்தான் லேவிக்கு சுதந்திரம். அப்படி என்றால் என்ன? ஊழியம் செய்வது. பழைய ஏற்பாட்டு காலத்திலே அது ஒரு கோத்திரத்திற்கென்று கொடுக்கப்பட்ட வேலை. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே 1 பேதுரு 2:9 வாசித்தால், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமுமாயிருக்கிறீர்கள். நாம் யார்? தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம்? அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு. அப்போஸ்தலர் 20:24 பவுல் எழுதுகிறார், நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்திலே பெற்ற ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன் என்று எழுதுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஒரு ஊழியத்தை கர்த்தர் கொடுப்பார் என்றால், சிறிய ஊழியமோ பெரிய ஊழியமோ, யாரும் ஆரோனை போல அழைக்கப்படாவிட்டால் இந்த கனமான ஊழியத்திற்கு தானாய் ஏற்படுகிறதில்லை. ஆனால் அந்த ஊழியத்தினின்று நம்மை விலக்கும்படியாக சத்ரு பல விதங்களிலே போராடுவான். பல மாம்ச இச்சைகளை நமக்கு கொண்டு வருவான். பலவிதமான பொல்லாத மனிதர்களை எழும்ப பண்ணுவான். இரவும் பகலும் ஊழியத்தை கெடுக்கும்படியான காரியங்களை அவன் செய்வான். நாமோ எச்சரிக்கையாய் இருந்து ஜெபித்து அவைகளை முறியடிக்க வேண்டும். நீங்கள் வேதத்திலே வாசிப்பீர்கள் என்றால், தாவீது அவனை முறியடித்ததோடு நிறுத்தவில்லை, அவன் மீண்டும் பெலன் கொள்ளாதபடிக்கு, ஏனென்றால் அவன் ஏற்கனவே திரும்ப வந்திருக்கிறான், மீண்டும் பெலன் கொள்ளாதபடிக்கு 2 சாமுவேல் 8:4 ரதங்களை துண்டாடி போய்விட்டு விட்டான். அவனுக்கு உதவி செய்ய வந்த சீரியர் 20,000 பேரை வெட்டினான். சீரியாவிலும் அவன் தானியங்களை வைத்தான். அவன் மறுபடியும் எழுந்திருக்காதபடிக்கு அவன் முறியடித்து சத்ருவை கொள்ளையிட்டு திரளான பொன் வெள்ளி வெண்கலத்தை கொண்டு வந்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுடைய சுதந்திரங்கள் எவை பறி போய் சத்ருவின் கரத்திலே இருக்கிறது? உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய கரத்திலே இருக்கிறார்களா அல்லது சத்ருவின் கிரியையிலே இருக்கிறார்களா? உங்களுக்கு சொந்தமான பிள்ளைக்குரிய சுதந்திரத்தை இழந்திருக்கிறீர்களா? அல்லது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம், இவற்றிலே பிசாசு கை வைத்திருக்கிறானா? ஒன்று செய்யுங்கள், இந்த உபவாச நாளிலே தாவீது அவைகளை முறிய அடித்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் ஜெபத்திலே முறியடிப்போம். கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுப்பாராக. நாம் சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாயிருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.